அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு அழகான விளைச்சலுக்கு உகந்த பண்ணை நிலம். இதனுடைய லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னா, பரமக்குடி தாலுகா, பரமக்குடி சிட்டிலேருந்து பார்த்திபனூர் போகக்கூடிய 4-வே ட்ராக் ரோடு, அதிலிருந்து தோராயமாக பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். அங்கே வந்து இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து விளைச்சலுக்கு உகந்தது. நீங்கள் இதை லேண்டை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், மிக அருமையான ஒரு லேண்டு. இதனுடைய மொத்த பரப்பளவுன்னு பார்க்கும்போது 5.5 ஏக்கர். இதில் வந்து ஒரு போர் இருக்கிறதாகவும் தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ போர் வசதியோடு இருக்குது. ஒரு பட்ஜெட் ஸ்டைலில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பிரமாதமான ஒரு லேண்டு. 5.5 ஏக்கர்னு சொல்லும்போது இதை வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தாராளமாக வாங்கி கொள்ள முடியும். ஸோ இந்த லேண்டை பற்றி உங்களுக்கு மேலும் தகவல் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் கால் பண்ணுங்கள். நேரில் வந்து சைட் விசிட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். மேலும் நம்ம சேனலுக்கு முத முத வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்துங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.